காலத்தில் ஒரு ஊரில் அப்பா அவங்களோட ரெண்டு பசங்க வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதில் தம்பிக்கு வந்து கண் பார்வை தெரியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் அண்ணனுக்கு திருமணம் முடிக்க வேண்டிய வயது வந்துடுது. அவங்களுக்கு திருமணம் முடிச்சிடுறாங்க. வீட்டுக்கு அண்ணி வந்த பிறகு அவங்க வந்து அவங்க கணவர்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுக்கு வயசாகிட்டே போகுது, சொத்தெல்லாம் பிரித்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணனும் அண்ணியோட பேச்சை கேட்டு அவங்க அப்பா கிட்டே போய் அதை பற்றி பேசுகிறாங்க. அவங்க அப்பாவும் நமக்கு வயசாகிட்டே போயிட்டுருக்கு, எப்படினாலும் நம்ம பசங்களுக்கு சொத்தை கொடுக்க தான் செய்யணும், இதை இப்போயே நம்ம நல்லா இருக்கும் போதிலே பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எளிமையாக வருமானம் வரக்கூடிய, அதாவது உழைக்காமல் வருமானம் வரக்கூடிய சொத்துக்களை தம்பி பேர்லேயும், உழைத்து வருமானம் வரக்கூடிய சொத்துக்களை அண்ணன் பேர்லையும் எழுதி வச்சுட்டு அண்ணனை கூப்பிட்டு காரணமும் சொல்லிடுறாரு. அவன் கண் பார்வையற்றவன், அவனுக்கு அதனால தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன், உனக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அவர் ரொம்ப வயசாகி இறந்தும் போயிடுறாரு. அதன் பிறகு வந்து அவங்க அண்ணன் மனைவி வந்து, உங்கள் தம்பிக்கு இவ்வளோ சொத்து தேவையா, அந்த சொத்து நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி ஏதேதோ ஐடியாலாம் சொல்லி அவங்க அண்ணன் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுறாங்க. அதுபடி ஒரு நாள் வந்து அண்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தம்பியை வந்து நம்ம பக்கத்து ஊர் வரைக்கும் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப தூரம் போய் அந்த காட்டுக்குள்ளே அவங்க தம்பியை விட்டுட்டு, நீ இங்கேயே இரு, பக்கத்தில் வந்து ஒரு ஓடை இருக்குது, நான் தண்ணி குடிச்சிட்டு உனக்கும் தண்ணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அங்கே விட்டுட்டு கிளம்பிடுறாரு. ரொம்ப நேரம் வந்து காத்திருந்து பார்த்துட்டு அண்ணன் அண்ணன்னு கூப்பிட்டும் பார்க்குறான், அண்ணன் வரல அப்படின்னோடனே அவனுக்கு ஏதோ ஒரு விதமாக அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்றது தோணுது. அப்படியே அவர் கண் பார்வை இல்லாதவன்றனால தட்டு தடுமாறி பக்கத்தில் ஏதோ ஒன்று கைக்கு தட்டுப்படுது, அதில் மெது மெதுவாக ஏறி உக்காந்துடுறாரு. அது வந்து ஒரு மரம், அதோட கிளை. அன்னைக்கு வந்து பௌர்ணமி இரவு. அந்த காட்டுக்குள்ளே வந்து 3 விலங்குகள் அந்த மரத்துக்கு அடியில் வந்து நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிக்கும் போதில் அது பேசுகிறது அப்படியே வந்து அந்த தம்பி காதில் விழுகுது. விலங்குகள் விலங்குகளாக பேசினாலுமே வார்த்தைகள் வந்து மனிதன் பேசுகிற மாதிரியே வார்த்தைகளாக அவங்க அந்த தம்பியோட காதில் விழுகுது. அதில் வந்து சிங்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, நம்ம எந்த மரத்துக்கு அடியில் நின்று பேசிகிட்டு இருக்கோமோ அந்த மரத்தோட இலைகளை பறித்து அதில் உள்ள சாறை எடுத்து கண் பார்வையற்றவங்க கண்ணில் வச்சோன்னா அவங்க கண் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லுது. அடுத்து வந்து சிறுத்தை இருக்குது, அது சொல்லுது, நானும் ஒரு ரகசியம் வச்சுருக்கிறேன் அப்படின்னு. என்ன அப்படின்னா, இந்த காட்டை தாண்டி பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் மக்கள் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்குறாங்க. அந்த ஊர் ஆத்தங்கரையில் வந்து ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையை நகட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஊருக்கு தேவையான தண்ணி தாராளமாக கிடச்சிரும், அது மக்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கரடி இருக்குது, அதுவும் சொல்லுது, நானும் ஒரு ரகசியம் கொண்டு வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னா, அதே ஊரில் வந்து இளவரசி ஒருத்தவங்க ரொம்ப நாளாக முடியாமல் படுத்துட்ருக்குறாங்க. அவங்க படுத்துட்ருக்கிற கட்டிலுக்கு அடியில் ஒரு ஆமை இருக்குது. அந்த ஆமையை தூக்கி வெளியே போட்டுட்டோன்னா அவங்க பழையபடி உடல்நிலை தேறி வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகே நம்ம 3 பேரும் இன்றைக்கி ரகசியம் பேசிட்டோம். பௌர்ணமி நாளில் நம்ம 3 பேரும் இங்கே கூடுறது, ரகசியம் பேசுகிறது நமக்கு ஒரு பழக்கமாயிடுச்சு. இன்னொரு பௌர்ணமியில் வந்து நம்ம ரகசியங்களை பகிர்ந்துக்குவோம் சொல்லி அவங்க கிளம்பி போயிடுறாங்க. இந்த தம்பிக்கு ஒரே ஆச்சரியம், கடவுள் தான் நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு அந்த மரத்தில் இருக்கிற இலையை பறித்து சாறை பிழிஞ்சு அவங்க கண்ணில் வைக்கிறாங்க. கண் பார்வை உடனே அவங்களுக்கு தெரிஞ்சிருது. அன்னைக்கு இரவு அந்த காட்டில் இருந்துட்டு மறுநாள் பொழுது விடியவும் பக்கத்து ஊருக்கு போகிறாங்க. அங்கே உள்ள மக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி உங்கள் ஊருக்கு என்னால் தண்ணி வர வைக்க முடியும் அப்படின்னோடனே மக்களுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி. பண்ணி கொடுப்பா அப்படின்னு சொன்னோடனே அவன் போய் அந்த பாறையை நகட்டிடுறான். தண்ணி நல்லா பாஞ்சு வருது. எல்லாரும் அவனுக்கு நன்றி சொல்கிறாங்க. அப்புறம் அவன் சொல்கிறான், இந்த ஊரில் வந்து இளவரசிக்கு உடம்புக்கு முடியலை அப்படின்னு கேள்விப்பட்டிருந்தேன், அதையும் என்னால் சரி பண்ண முடியும் அப்படின்னோடனே மக்கள்லாம் அவனை கூப்பிட்டுட்டு ராஜாட்ட கொண்டு போய் விடுறாங்க. அவரும் நானும் எவ்வளவோ பேரை வச்சு முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், நீ முயற்சிக்கிறேன்னு சொல்கிற, உன்னோட முயற்சி வெற்றி அப்படி கொடுத்துச்சு அப்படின்னா நீ பார்க்குறதுக்கு நல்ல ஒரு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தராக இருக்க, என்னோடய பொண்ணை உங்களுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் போய் அந்த இளவரசி படுத்திருக்கிற அறையில் இருக்கிற அந்த ஆமையை எடுத்து வெளியே போடுறான். இளவரசிக்கு உடல்நலம் குணமாயிடுது. இவரை பார்த்த உடனே இளவரசிக்கும் பிடிச்சிருது. ராஜா சொன்னபடி இளவரசிக்கு இவரை திருமணம் முடிச்சு கொடுத்துட்றாங்க. அவங்க ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அப்போ அந்த ஊருக்கு வந்து வியாபார விஷயமா ஒருத்தர் வர்றவர் அந்த ஊர் இளவரசியையும் அவர் கணவரையும் பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டுட்டு அந்த தம்பியோட அண்ணன் இருக்கிற ஊருக்கு போகிறாரு.
அவங்களுக்கு தெரிஞ்சவர் போல் அவர். அந்த அண்ணன்ட்ட போய் உன்னோட தம்பி வந்து இந்த மாதிரி கண் பார்வையெல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கான் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அவங்க அண்ணிக்கு வந்து திரும்ப ஒரு ஆசை வந்துடுது. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சுன்னு கேட்டுட்டு வாங்க, நம்மளும் அதுபடி பண்ணுவோம் அப்படின்ன உடனே இவனும் அங்கே போகிறான். தம்பிகிட்ட வந்து எல்லாத்தையும் கேட்குறான். தம்பி என்ன சொல்கிறான் அப்படின்னா, நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், அண்ணியை கூட்டிகிட்டு வாங்க, எல்லோரும் இங்கே ஒன்றா ஒற்றுமையாக வாழ்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லை, அண்ணி வந்து இதெல்லாம் கேட்டுட்டு வர சொன்னால் அது மட்டும் சொல்லு அப்படின்னோடனே, நீங்கள் அங்கே இன்றைக்கி விட்டுட்டு போயிட்டீங்க, இந்த மாதிரி சம்பவம்லாம் அங்கே நடந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே இவனும் போய் அவங்க மனைவிட்ட சொல்கிறாங்க. அடுத்த பௌர்ணமிக்கு நீங்கள் அங்கே போய் இருங்க, அவங்க என்ன ரகசியம் சொல்கிறாங்கன்னு கேளுங்க, அதை கேட்டு அதுபடி நம்மளும் செஞ்சு நல்லா வருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் அதே மாதிரி பௌர்ணமிக்கு போய் பயத்தோடு அந்த மரத்துக்கிட்ட உக்காந்துருக்கிறான். ஏன்னா விலங்குகள் வரும் அப்படின்றனால அவனுக்கு ஒரு பயம். அதே மாதிரி அன்னைக்கு பௌர்ணமி இரவு அந்த சிங்கம், சிறுத்தை, கரடி மூணும் அங்கே ஒன்றா கூடுது. இவன் மரத்தில் இப்போ ரொம்ப பயத்தோடு உக்காந்துட்டே இருக்கிறான். அந்த நேரத்தில் சிங்கம் சொல்லுது, போன முறை நம்ம இங்கே பேசின ரகசியம் வந்து யாருக்கோ தெரிஞ்சிருச்சு, அந்த ஊரில் தண்ணிலாம் வந்துருச்சு, அந்த இளவரசிலாம் குணமாயிட்டாங்க, அப்போ யாரோ அதை கேட்டு அதுபடி பண்ணியிருக்கிறாங்க, அப்போ நம்ம ரகசியம் பேசுகிறதா இருந்தால் இனிமேல் அக்கம் பக்கத்தில் யாரும் இருக்காங்களான்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அக்கம் பக்கத்தில் யாரும் இருக்காங்களான்னு தேடுறாங்க. அப்போ தான் அந்த மரத்தில் இருக்கிற அந்த அண்ணனை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு மூணு பேரும் அவங்கள தாக்க, அந்த மூணு விலங்குகளும் அந்த அண்ணனை தாக்க முயற்சி பண்ணி தாக்க ஆரம்பிக்குது. கடவுளோட அனுகிரகமோ என்னமோ எப்படியோ தப்பிச்சு அந்த அண்ணன் ஊருக்கு ஓடிடுறாரு. அண்ணிகிட்ட போய் நடந்ததெல்லாம், அதாவது அவங்க மனைவிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்லி, அம்மா போதும் உன் பேச்சு கேட்டதெல்லாம், நமக்கு அப்பா கொடுத்துட்டு போன சொத்து இருக்குது, அதை வச்சு நம்ம உழைச்சி, அது போக தம்பியோட சொத்து நம்மக்கிட்ட இருக்குது, அதையும் பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை நிறைவாக வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கதை வந்து கேட்கும் போதில் பல பேருக்கு எங்கேயோ படித்த ஞாபகம் இருக்கலாம். ஒரு காலத்தில் சிறுவர் மலரில் வந்த கதை இது. சிறுவர் மலருக்கு நன்றி.